சன் தொலைக்காட்சியில் பல சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆனாலும் ஒரு சில சீரியல்ஸ் ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது தான் roja serial. ஸோ திரும்பவும் roja ரசிகர்கள், அதாவது roja serial ரசிகர்கள் எல்லோருக்குமே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் வரவிருக்கு, கொஞ்சம் காத்துக்கிட்டு இருங்க அப்படின்ற ஒரு செய்தி தாங்க கிடச்சிருக்கு. வேறு லெவலில் எல்லோருமே நிறைய எக்ஸைட்மெண்ட்டோடு வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. roja சீசன் டூ வருதா, இல்லாட்டி வேறு ஏதாவது வெப் சீரிஸ் மாதிரி வருதா, இல்லை வேறு ஏதாவதா, என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியாமல் இருக்கோமே அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் குழம்பி போயிருக்காங்க. அதுலேயுமே சரிகம அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் தான் வந்து இதை வந்து இது பண்ணுறாங்க. ஸோ வேறு என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விக்குறிகள் இருக்குது. அப்படியே சீசன் டூவாக இருந்துச்சுன்னா அதில் நடிகர் நடிகைகள் வந்து யார், அவங்களே நடிப்பாங்களா இல்லை வேறு யாரையாவது ரீப்ளேஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.